தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று மதுரையில் பதினாறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரோடு ஷோ நடத்துகிறார் இதனையொட்டி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர் அந்த வகையில் மதுரை முதல் மேயர் முத்துவின் சிலை திறப்பு விழாவிற்கு முன்னாள் மத்திய அமைச்சர் மு அழகிரி முதலமைச்சர் ஸ்டாலினை பாராட்டியிருந்தார் மேலும் திமுக மாநில பொதுக்கூட்டம் மதுரை உத்தங்குடியில் நாளை நடைபெறுகிறது இதற்கான பிரமாண்ட அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது இந்த நிகழ்வுக்காக சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதியம் பன்னெண்டு மணிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மதுரை வருகிறார் அவரை அமைச்சர் மூர்த்தி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் தளபதி மணிமாறன் உள்ளிட்டோர் வரவேற்கிறார்கள் தனியார் ஹோட்டலில் சிறிது நேரம் ஓய்வெடுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் மாலை ஐந்து மணிக்கு ரோடு ஷோ நடத்துகிறார் அதேபோல் மதுரை பெருங்குடி முதல் ஆரப்பாளையம் வரை பதினாறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ரோடு ஷோவில் கலந்து கொள்கிறார் பெருங்குடி விழாபுரம் சோலையலகபுரம் ஜீவாநகர் டிவிஎஸ் பாலம் பழங்கானத்தம் ரவுண்டானா பைபாஸ் ரோடு காளவாசல் குரு தேட்டர் திண்டுக்கல் ரோடு சந்திப்பு ஆரப்பாளையம் வரை சாலையோரம் திரண்டிருக்கும் பொதுமக்கள் கட்சியினரை திறந்த வேனில் நின்றபடி முதலமைச்சர் ஸ்டாலின் சந்திக்கிறார் மேலும் இந்த ரோடு சோவை ஒட்டி இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர் விழாபுரம் ஜெயகிந்தபுரம் பகுதியில் முதல்வர் வேனை விட்டு இறங்கி சாலையில் நடந்து சென்று மக்களை சந்திக்கிறார் குறிப்பாக பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை வாங்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது இந்த ரோடு ஷோவிற்கு பிறகு மதுரா கோர்ஸ் பாலம் அருகே புதுப்பிக்கப்பட்ட முன்னாள் மேயர் முத்துவின் சிலையை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைக்கிறார் இரவு அரசு சுற்றுலா மாளிகையில் தங்குகிறார் அதேபோல் நாளை காலை ஒன்பது மணிக்கு உத்தங்குடியில் நடைபெறும் திமுக பொதுக்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்கிறார் முதல்வரின் மதுரை ஒட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன குறிப்பாக ரோடு ஷோ நடக்கும் சாலைகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது வழியங்கும் திமுக கொடி தோரணங்கள் போஸ்டர்கள் என மதுரையை ஸ்தம்பிக்கிறது இதையெல்லாம் தாண்டி நீண்ட மாதங்களுக்கு பிறகு மதுரை வரும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வரவேற்க அண்ணன் மூக்க அழகிரி வருகை தரவுள்ளார் அவருக்கு வரவேற்பு கொடுத்து அதன் பிறகு அண்ணன் மூக்க இது வீட்டுக்கே ஸ்டாலின் நேரடியாக செல்ல உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது மேலும் பல வருடங்களாக கருத்து வேறுபாடு இருந்து வந்த நிலையில் தற்போது இரண்டு பேரும் தொலைபேசி மூலமாக பேச தொடங்கிவிட்டார்கள் அதன் வெளிப்பாடுதான் முக அழகிரி ஸ்டாலின் சந்திப்பு இருக்கும் என்றும் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது அது மட்டுமில்லாமல் நாளை நடக்கும் திமுக பொதுக்குழு கூட்டத்திலும் அண்ணன் மூக்க அழகிரி வருகை தந்து நேரடியாக பொதுமக்களுக்கு உரையாற்றவுள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த திமுக தொண்டர்களையும் கொண்டாட வைத்து வருகிறது